இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா ஒன்றாம் அதிகாரம் அறுபத்தி ஆறாம் திருவசனம். அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் காண்டி நகர் புனித யோவானிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்வோம். இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? நம் ரோசரி பிரேயர்ஸ் குடும்பத்தாருக்காக அனு தினமும் ஜெபிக்கின்றேன். மகிழ்ச்சியாய் இருங்கள். நம்மில் சிலர் சிந்திப்பதுண்டு, எனக்கு கொஞ்சம்தான் உறவுகளும் நண்பர்களும் இருக்கிறார்கள், எப்போதும் தனியாகவே இருப்பது போல் தோன்றுகிறது, மனம் விட்டு நான் பேச யாரும் இல்லை, என்னால் முடியவில்லை என்று நீங்கள் யோசிக்கலாம். இதன் அர்த்தம் என்ன? உண்மையாய் நேர்மையாய் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாய் இருப்பவர்களுக்கு, அதாவது உங்களுக்கு எப்போதுமே ஃப்ரெண்ட்ஸும் சரி உறவுகளும் சரி மிகவும் கம்மியாகத்தான் இருப்பார்கள். இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். யாராவது உங்களிடம் வந்து ஏதோ உங்களிடம் தவறு இருக்கின்றது, அதனால்தான் நீ இப்படி இருக்கின்றாய், நீ சரியில்லை என்று சொன்னால் அந்த வார்த்தைகளை சற்றே தள்ளி வைத்து விடுங்கள். உங்களுக்கு ஆண்டவர் இயேசு போதும். ஏன் வீண் பேச்சும் வீண் நண்பர்களும்? எந்த வருத்தமும் வேண்டாம். இயேசுவும் தாய் மரியும் உங்களுக்கு உற்ற தோழனாக, தோழியாக, கம்ஃபர்டர்ஸாக உங்களோடு தான் இருக்கின்றார்கள். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் தம் வருகைக்கு பாதையை ஆயத்தம் செய்ய எலியாவை அனுப்புகிறார் ஆண்டவர். இதோ நான் என் தூதனை அனுப்புகின்றேன், அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார் என்று கூறுகிறார் ஆண்டவர். ஆம், நாம் எதிர்பார்க்கும் உடன்படிக்கையின் தூதர் வரப்போகிறார் நண்பர்களே. ஆனால் அவர் வரும்போது நம்மால் இயேசுவின் முன் நிற்க முடியுமா? அவர் நம்மிடம் பொன்னையும் வெள்ளியையும் விரும்பவில்லை. அதற்கு பதிலாக பொன்னையும் வெள்ளியையும் எப்படி புடமிடுவார்களோ அதே போல நம்மையும் புடமிடுவாராம். அதன் பிறகு நாம் ஆண்டவருக்கு உகந்த காணிக்கையாய் மாறுவோமாம்.
இயேசுவின் வருகை நிச்சயம் நம் வீட்டிலும் சமாதானத்தை, செல்வத்தை, நல்ல உடல் சுகத்தை கொண்டு வரும். தேங்கி நின்ற காரியங்கள் நிறைவேறும். மகிழ்ச்சியாய் தயார் ஆகுங்கள் கிறிஸ்து பிறப்பிற்கு. இன்றைய நற்செய்தியில் திருமுழுக்கு யோவானின் பிறப்பை பற்றி படிக்கின்றோம், பகிர்கின்றது. ஆண்டவரின் வார்த்தை ஒன்று கூட வீணாக மண்ணில் விழாது என்று கூறுகிறது இன்றைய நற்செய்தி. வார்த்தை தாமதித்தாலும் நிச்சயம் நிறைவேறும் என்கிறது இன்றைய வாசகம். அதுதான் இன்றைய நற்செய்தியின் செய்தி நமக்கு. பிறந்த குழந்தை யோவான் கடவுளின் கைவன்மையாயிருந்தார். எலிசபெத் வயதானவள், சக்கரியாவும் வயதானவள்தான். ஆனாலும் ஆண்டவரின் கிருபையால் யோவானை இவர்கள் இருவரும் பெற்றெடுத்தனர். யூத முறைப்படி தந்தையின் பெயர் செக்கரியாவைத்தான் குழந்தைக்கு வைப்பார்கள் என்று அனைத்து உறவினர்களும் நண்பர்களும் நினைத்தார்கள். ஆனால் தந்தை செக்கரியா என்ன செய்தார் தெரியுமா? யோவான் என்ற பெயரை எழுதினாராம். உடனே அதுவரை பேச முடியாமல் வாய் கட்டப்பட்டிருந்த செக்கரியா அதிசயமாய் வாய் திறந்து பேசினார். அந்த அதிசயத்தை கண்ட அனைவரும் வியப்பாய் நின்றனர். ஆம் நண்பர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்விலும் இதே போல அனைவரும் கண்டு வியந்து பேசும்படியான செயல்களை செய்வார். உங்கள் காத்திருப்பு ஆசிர்வாதமாய் மாறும். அதற்கு சாட்சி சக்கரியாவும் எலிசபெத்தின் வாழ்க்கையும் தான். சரி, இன்றைய திருப்பாடல் வழி செபிக்கலாமா? தலைநிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது என்று சொன்னீரே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன், துதிக்கின்றேன், ஆராதிக்கின்றேன். உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும், உமது வழிகளை எங்களுக்கு கற்பித்தருளும், உண்மை நெறியில் எங்களை நடத்தும். ஆண்டவர் நீர் நல்லவர், நேர்மையுள்ளவர், பாவிகளுக்கு நல்வழி காட்டுபவர், கற்பிக்கின்றவர், எளியோரை நேரிய வழியில் நடத்துகின்றவர். உமது ஒழுங்கு முறையை கடைபிடிப்போருக்கு அவர்கள் வாழ்க்கை பாதையெல்லாம் பேரின்பை நீ தருபவர். நானும் உமது ஒழுங்கு முறையின்படி நடந்து என் வாழ்க்கை பாதையெல்லாம் இறுதி நாள் வரை உமது பேரன்பை, தாய் மரியின் பரிந்துரையை பெற்றுக்கொள்ள உதவும் இயேசுவே. கிறிஸ்து பிறப்பு நவநாளில் இருக்கும் நாங்கள் இயேசுவை புகழ்ந்து வணங்குகின்றோம். இயேசு இன்று பிறந்தாலே வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. இயேசு இங்கு வந்தாலே நம் வாழ்க்கை மாறும், புது வழி பிறக்கும், கொடிய வியாதியும் பறந்து போகும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.